விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? எந்த ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணா நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும், இல்லை லைஃப்ல ஏதாவது மாற்றங்கள் நடக்கும், நன்மையா இருக்கும். ஸோ இந்த ஏஞ்சல்ஸ் நம்ம வழிபடும் போது இந்த யூஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கவும் போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. அகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டாக ஏஞ்சலை பற்றி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் பற்றி கேட்குறோம், ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டால் தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போது நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போகிறோம். இது தனித்தனி வீடியோவாக தான் பார்க்க போகிறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்கள் லக்னத்துக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவாக இருக்குது, அதுக்கு பார்க்கலான்னா அதுக்கும் தாராளமாக பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்காக, உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்து அதில் வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யார் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள், விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், டேரோ கார்ட் ரீடிங் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சாரா டேரோ அனதர் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். விருச்சிக ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் ஸோ நீங்கள் எந்த ஏஞ்சல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கேயான்ற ஒரு பெண் தேவ தூதரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த பெண் தேவ தூதர்கள் யாருன்னா, ஏஞ்சல்ஸ் வகையில பெண் தேவ தூதர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு தூதர்கள் இருப்பாங்க, சரிங்களா? அதாவது இப்போ எப்படி அஷ்டலக்ஷ்மி நம்ம வந்து பார்க்குறோம், நவதுர்கை பார்க்குறோம். ஸோ இவங்கெல்லாம் ஒரு ஒரு காரிய சித்திக்காக ஒரு ஒரு வடிவம் எடுத்திருப்பாங்க, ஒரு ஒரு விதத்துல கும்பிடக்கூடிய ஒரு தெய்வமா இருப்பாங்க. அந்த மாதிரி பெண் தேவ தூதர்களும் இருக்கிறாங்க ஒரு ஒரு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்காகவும். அப்படியாப்பட்ட பெண் தெய்வ தூதர்களை தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அதிலும் ஸ்பெசிஃபிக்கா 2 பெண் தெய்வ தூதர்களை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வருது. ஃபர்ஸ்ட் அந்த பெண் தெய்வ தூதர், அந்த பெண் ஏஞ்சல் யாரு பார்க்கும்போது ஆர்கேயா ஃபெய்த். இந்த ஃபெய்த்ன்றது வந்து நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்தது, நம்மளுடைய தன்னம்பிக்கை சார்ந்தது கூட சொல்லலாம். நம்ம எதை நம்புறோம், எதை வந்து உண்மைன்னு பிலீவ் பண்றோம் அப்படின்றது தான், சரிங்களா? ஸோ அதுல வந்து நம்ம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கோம் அப்படின்றது. ஏன்னா நிறைய டைம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் உண்மைன்னு ஒரு விஷயத்த நம்பிடுவீங்க, அப்புறம் அதுல வந்து ஒரு ஹெசிடேஷன் வரும், இது உண்மையா இல்லையா, நம்ம தான் அப்படி பொய்யா நம்பிட்டோமா, இப்ப நம்ம செஞ்ச காரியம் வந்து கரெக்டானதா தப்பா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஹாலுசினேஷன் வரும், ஹெசிடேஷன் வரும். ஸோ இதனாலே நிறைய டைம் ஃபெயிலியர் ஆயிடுவீங்க, நீங்க பண்ற காரியங்களும் ஃபெயிலியர்ஸ் ஆயிடும். அப்போ அந்த கான்ஃபிடென்ட், உங்க நம்பிக்கை மேல, உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் சார்ந்த விஷயங்கள் மேல நீங்க கான்ஃபிடென்ட்டா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபெய்த் தேவைப்படுது. இந்த ஃபெய்த் வந்து கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த ஆர்கேயா ஃபெய்த்ன்ற ஒரு தேவதை. அப்ப இந்த தேவதையை வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் இன்னொரு தேவதை யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா விக்ட்ரி. ஸோ விக்ட்ரின்றது ஒண்ணுமே இல்லை, வெற்றி தான், சரிங்களா? அந்த வெற்றின்றது வந்து சக்சஸ்ன்றது ஒரு மைனரான விஷயம், எப்பவுமே பிரதிபலிக்கும். அந்த விக்ட்ரி அப்படின்றது வந்து மாபெரும் வெற்றி சொல்லுவாங்களா, அதுதான் விக்ட்ரி அப்படின்றது பிரதிபலிக்கிறது. அப்போ உங்களுக்கு மாபெரும் வெற்றி வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்ற போது, ஸோ அந்த வெற்றிக்கு என்ன கம்மியா இருக்கு, மாபெரும் வெற்றிக்கு என்ன கம்மியா இருக்குன்னா உங்ககிட்ட எப்பவுமே அதற்கான ஒரு வைப்ரேஷன் கம்மியா தான் இருக்கும். ஸோ கொஞ்சமா, அதாவது இந்த விஷயம் ஒரு 10% முடிஞ்சா போதும், 50% சக்சஸ் ஆனா போதும், அது போதும் எனக்கு அப்படின்னு போயிடுவீங்க. ஆனா அது 100% சக்சஸ் ஆகணும், மாபெரும் வெற்றி ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு வைப்ரேஷன் உங்ககிட்ட எப்பவுமே குறைவா தான் இருக்கும். ஆனா நீங்க அந்த வைப்ரேஷனோட சில ஆக்ஷன்ஸை மேற்கொள்ளும் போது, அந்த கான்ஃபிடென்ட்டோட மேற்கொள்ளும் போது அது மாபெரும் வெற்றியும் உங்களால அச்சீவ் பண்ண முடியும். அப்ப இந்த ஆர்கேயா விக்ட்ரின்ற தேவதையை நீங்க ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாபெரும் வெற்றி அடையறதுக்கான வைப்ரேஷன் உங்களுக்குள்ள வந்து டெவலப் ஆகும். இதனால கண்டிப்பா ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல இந்த மாபெரும் வெற்றி உங்களால அடைய முடியும். அண்ட் உங்களுடைய வைப்ரேஷன் எப்பவுமே, உங்களோட எனர்ஜி எப்பவுமே ரொம்ப ஹையா இருக்கும்.
ஸோ ஹைலி மோட்டிவேட்டடாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நிறைய விதமான பெரிய விஷயங்களை செய்யறதுக்கு தூண்டக்கூடியதாக இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தேவதையை வழிபடுறதுனால இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு தேவதை, ஆர்கேயா ஃபெய்த், ஆர்கேயா விக்டரி, இந்த ரெண்டு பெண் தேவ தூதர்கள் தேவதையும் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும், வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து mostly light pink or light purple colour தான் ரொம்ப கனெக்டடான ஒரு கலராக இருக்கும். ஸோ அப்போ அந்த light pink or light purple colour அந்த காம்பினேஷனில் வரக்கூடிய ட்ரெஸ்ஸோ இல்லை அந்த காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு ஃப்ளோர் மேட் இல்லை வந்து ஒரு கிளாத்தோ வாங்கி அது மேலே நீங்கள் உட்கார்ந்து, இல்லை அந்த காம்பினேஷனில் வரக்கூடிய கேண்டில் வாங்கி வச்சு ஏற்றி நீங்கள் இந்த ரெண்டு பேருடைய நேம் சொல்லி மெடிடேஷன் வந்து பண்ணணும். ஸோ மெடிடேஷன் பண்ணுறதுனால மட்டும்தான் நம்மளால் ஏஞ்சல்ஸோட எப்போவுமே கனெக்ட் பண்ண முடியும். அப்போது நீங்கள் இந்த ரெண்டு கலர்ஸை முன்னிலைப்படுத்தி நீங்கள் மெடிடேஷன் பண்ணும் போதே உங்கள் நேமை சொல்லி கண்டிப்பாக அந்த ரெண்டு தேவதனுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு ஏற்படும். அந்த ரெண்டு தேவதனுடைய ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங்ஸும் சரி, மிகப்பெரிய அந்த ஒரு ஒர்க்கிங்கும் சரி உங்களுக்குள்ள அதாவது வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ பெரிய பெரிய கனவுகள், பெரிய பெரிய ஆசைகள் வந்து உங்களுக்குள்ள வந்து ஸ்டார்ட் அப் ஆகும். ஸோ அதற்கான ஒரு எனர்ஜி வைப்ரேஷனும் உங்களுக்கு பாஸ் த்ரூ ஆகும். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சி அந்த ஃபெய்த்னாலே நீங்கள் வந்து நிறைய சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அப்போ விருச்சிக ராசி இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நீங்களும் அடையணுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் நீங்களும் அது நடக்கும் போது கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி இந்த ரெண்டு ஏஞ்சலுடைய நேமும் டைப் பண்ணி நீங்கள் உங்களுடைய விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.